ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் tomato bath செய்கிறது எப்படின்னு காட்டுறேங்க. இது வந்து நம்ம சூஜி ரவாவில் செய்கிறது ஒரு கிச்சடி மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதுக்கு கூட ஒரு சட்னியும் தேங்காய் சட்னியும் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ரெண்டு காம்பினேஷனும் அட்டகாசமாக இருக்கும். நம்மளுக்கு ஜென்ரலாக ஹோட்டல்ஸில் எல்லா டிஃபின் காம்போ அந்த மாதிரி இருக்கும்போது இது கொடுப்பாங்க. இப்போ பாருங்கள், கடாய் சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் கடுகு, ஜீரகம், அப்புறமா கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா இதெல்லாம் பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதில் இஞ்சி சின்ன சின்ன பீஸாக இஞ்சி கட் பண்ணியிருக்கோம். அப்புறமா முந்திரி பருப்பு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதுக்கு பதிலாக உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண இஞ்சி போட்டுக்கோங்க. மெலிசாக கட் பண்ண பச்சை மிளகா, அப்புறமா கருவேப்பிலை. இது வந்து என்னென்னா நம்ம வேணும்னா கேரட்டு, மெலிசாக கட் பண்ணி பீன்ஸு, அப்புறம் கேபேஜ் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். அப்போ அது வெஜிடபிள் கிச்சடி மாதிரி இருக்கும். இது வந்து tomato bath, வெறும் டமோட்டா நிறைய செஞ்சுட்டு சேர்த்துட்டு செய்கிறோம். இது ரொம்ப ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும், கொஞ்சம் புளிப்பாக அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க இது. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் வறுபட்டுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக கலர் மாறிடுச்சு இல்லையா நம்ம போட்டதெல்லாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். வெங்காயம் நம்ம நிறைய போட்டதாங்க இந்த இது நல்லாயிருக்கும். அப்புறமா ஒரு 2லேருந்து 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி இந்த மாதிரி கலராக இருக்கிறது எடுத்துக்கோங்க. இது மெலிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு அதுவும் போட்டுக்கலாம். அப்போது கொஞ்சம் அந்த புளிப்புத்தன்மை இன்னும் அதிகமாக இருக்கும். நம்ம இப்படி கட் பண்ணி போட்டோன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். சில பேர் மிக்சியில் அரைச்சிட்டு போடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், மஞ்சத்தூள் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்புமாக்கு நமக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இது நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதங்க போகிறோம். நம்ம நார்மலாக செய்கிற உப்புமாவில் நம்ம என்ன பண்ணுவோன்னா மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டோம். அதே மாதிரி இந்த தக்காளி இவ்வளோ சேர்க்க மாட்டோம். நான் சொன்ன மாதிரி இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா உப்பும் போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா இதில் 1 கப்பு சூஜி ரவை, எந்த அளவுக்கு சூஜி ரவை எடுத்துக்கிறோமோ அதுக்கு 4 பங்கு தண்ணி மெஷர் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டவ்வில் நீங்கள் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பாயில் ஆகணும் அந்த தண்ணி, இல்லைன்னா உருண்டை பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், இந்த ரவை இந்த இதில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த நம்ம போட்ட எண்ணெய் இந்த ரவை எல்லாம் நல்லா கோட் ஆகும். அப்போ தான் நம்மளுக்கு உப்புமா வந்து நல்லா உருண்டை பிடிக்காம உதிரி உதிரியாக சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நான் இன்னொரு ஸ்டவ்வில் பக்கத்தில் 4 கப் தண்ணி ஏற்கனவே பாயில் பண்ண வச்சுட்டேன். இது வந்து சூடு தண்ணி போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். நீங்கள் பச்சை தண்ணி அப்படியே ஊற்றிடாதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா உடனே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுலன்னா இதில் கட்டி பிடிக்கும். நான் சொன்ன மாதிரி 4 கப்பு தண்ணி ஊற்றுங்க. ஒரு கப்பு ரவாக்கு 4 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி போட்டிங்கன்னா 3.5 கப்பு தண்ணி ஊற்றுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம்தான் 4வது கப் தண்ணி நான் ஊற்றினேன். இது வந்து ஏற்கனவே மெஷர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மூடி போட்டு எல்லாம் உருண்டை இல்லை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இது வதங்கட்டும். நம்ம இதுக்குள்ளே சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 பச்சை மிளகா, அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு போட்டுக்கலாம். அப்புறமா தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறமா நம்ம பொட்டுக்கடலை வந்து 2 கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன் நான். இது 4 பேருக்கு போதுமான சட்னி நான் சொல்லியிருக்கேன். உப்புமாவும் நான் சொன்னது 4 பேருக்கு போதுமானதாக உப்புமா தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போது ருசிக்கேற்ப உப்பும் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இது நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா சட்னி அரைச்சிடுங்க. இதில் நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். அப்போது நம்ம க்ரீன் சட்னி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியும் செய்யலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வெறும் தேங்காய் சட்னி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய், அப்புறமா கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்சி மிளகா போட்டிருக்கேன். இந்த தாளிப்பு இது மேலே இப்படியே போட்டுருங்க. நம்மளுக்கு சட்னி சட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் சட்னி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இட்லிக்கு, தோசை, அந்த மாதிரி பொங்கல் ஐட்டம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்புமா பார்த்துடலாம் வாங்க, எந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சின்னு பார்த்தீங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த கன்சிஸ்டன்சியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உப்புமா வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது சாப்பிட வேண்டியது தான். பாருங்கள், சூப்பரான tomato bath ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியோடு சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.